மன்னார் உப்புக்குளம் நளவன்வாடி பகுதியில் வீட்டு வளர்ப்பு நாய்கள் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவமானது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள பிரதேச மக்கள், மிகவும் ஆரோக்கியமாக அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டு கிரமமான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். குறித்த நாய்கள் வீட்டில் இருந்து வெளியில் சென்ற நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்று வருகின்றது. இதுவரை எட்டு நாய்கள் இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மேலும் மூன்று நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர்.
நேற்று மதியம் நான் சோறு வந்து சாப்பிட்ட நாய். பிறகு இரவு வந்து படுக்க வரையில்லை. அப்போ நான் வெளி எங்கேயோ போயிட்டு போலேன்னு நான் அதை கவனிக்கையில் விட்டுட்டேன். விடிய வந்து பக்கத்து வீட்டுக்காராக்கள் சொன்னாங்க, உங்களோட நாய் செத்து கிடக்குண்டு. அப்போ நான் கதவை திறந்து போய் பார்க்க ஓலைக்கு மேலே கிடக்கு செத்து ஊதி.
இந்நிலையில் நாய்கள் மாத்திரமின்றி காகங்கள் மற்றும் கோழிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.